வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது சூரியன் எஃப்எம். நாங்கள் சூரியகுமார். இன்றைக்கி போக்குவரத்து துறையிலேருந்து ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. காப்பீடை பற்றி அப்டேட் கொடுத்துருக்காங்க. அதை பற்றி பார்க்க போகிறோம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சூரியன் பார்க்கணும்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போட போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டே இருக்கும். போக்குவரத்து துறையில் பார்த்தீங்கன்னா எதிர்பாராத விதமாக வந்து விபத்து ஏற்படுத்திட்டாங்க. அதில் வந்து உயிர் போயிடுச்சு அப்படின்ற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா 2 லட்ச ரூபா வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் சைட்லேருந்து கொடுக்குறாங்க. அதே வந்து அவங்களுக்கு டிசபிலிட்டி ஊனம் ஆயிட்டாங்கன்னா, அவங்களுக்கு பலத்த காயத்தோட ஊனம் ஆயிட்டாங்களாம், அவங்களுக்கு 50,000 ரூபாவும் கொடுக்குற மாதிரி அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க போக்குவரத்து துறை சார்பில் இருந்து. அதை எங்கே போய் விண்ணப்பிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வட்டாட்சியர், கோட்டாட்சியர், தாசில்தார், ஆர்டிஓ கிட்ட விண்ணப்பிக்கலாம். அதை வழங்குறது யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மாதத்துக்குள்ளே விசாரிச்சுட்டு ஒரு மாதத்துக்குள்ளே உங்களுக்கு பாதிக்கப்பட்ட ஒரு மாதத்துக்குள்ளே நீங்கள் விண்ணப்பிச்சு பெற்றுக்கணும். அதை வந்து வழங்குறது பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் கலெக்டரு, அப்படி இல்லைன்னா டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டு நீதிபதி, ஜட்ஜின்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து கொடுப்பாங்க. அவங்க ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தர் உங்களுக்கு அந்த இழப்பீடு தொகையை வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது என்கொயரி பண்ணுறவங்க வந்து அந்த ஒரு மாதத்துக்குள்ளே என்கொயரி பண்ணிடணும். அந்த அக்கௌண்ட்டுக்கு பணம் வர்றது வந்து பார்த்தீங்கன்னா அந்த 15 நாளுக்குள்ளே, ஒரு மாதத்துக்கு அப்புறம் அதை விசாரித்து என்கொயரி பண்ணி எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் 15 நாளுக்குள்ளே பணம் வந்து அக்கௌண்ட்டுக்கு பணம் வந்துடும். இது ஒரு அப்டேட்டு. அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா டிரைவிங் லைசன்ஸை பற்றியும் போக்குவரத்து துறையில் ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. மைனர் பசங்க வந்து வாகனம் ஓட்டி விபத்து ஏற்படுத்தினா வந்து பெற்றோர்களுக்கு வந்து 3 மாதம் சிறையும் 25,000 ஃபைனுன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாத மைனர் விபத்து ஏற்படுத்தினா வந்து அவங்களுக்கு 25 வயசு வரையும் லைசன்ஸே வாங்க முடியாது. அதனால வந்து மைனர் பசங்க வெஹிக்கிள் யூஸ் பண்ணுறதை அவாய்ட் பண்ணுங்கள். இந்த ஒரு சின்ன அப்டேட்டுக்காக தான் வீடியோ போட்டோம். இது போன்ற அப்டேட் பண்ணுற விழிப்புணர்வு தகவல் தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். சூரியகுமார், சூரியன் எஃப்எம்.